Hi buddies, welcome to our channel Baala'svoice. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா பேத்துக்கும் நன்றி. இந்த வீடியோ ஒரு மாறுதலான வீடியோவாக தான் இருக்க போது, டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அந்த நம்ம கார்ஸ்லாம் வந்து நிறைய பார்க்குறோம், காரை பற்றி பேசுகிறோம், காரை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பேசுகிறோம். யூஸ்டு கார்ஸ் அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. யூஸ்டு கார்ஸ் அப்படிங்கிறப்ப இப்போ நிறைய பேர் வந்து தங்களால் புது கார் வாங்க முடியுமா அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிக்கிற சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில யூஸ்டு கார்ஸ் ஷோரூம் நிறையா இருக்குது. அது ஷோரூமுக்கு தான் இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா எஸ் கார்ஸ் அப்படின்ட்டு நம்ம திருச்சி பைபாஸில் இருக்கிற ஒரு யூஸ்டு கார்ஸ் ஷோரூம் தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். என்னென்ன கார்ஸ் இருக்குது, தெரியாத விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன். வணக்கம் சார்.
சார் இப்போ நம்ம ஷோரூம் இப்போ எத்தனை வருஷமாக சார் இங்கே வச்சுருக்குறோங்க?
ஒன் இயர் ஆச்சு சார்.
ஒரு வருஷம் ஆகுது. சரி, யூஸ்டு கார்ஸ் வாங்கி விற்கிற ஷோரூம் தான் இது.
ம்
என்ன மாதிரியான க்ரைட்டீரியாஸ், அதாவது இந்த மாதிரி கார்லாம் நாங்கள் வாங்கலாம் விற்கலாம் அப்படின்ட்டு உங்களுக்குன்னு ஒரு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம் நம்மக்கிட்ட இருக்க எல்லாமே மார்க்கெட் ரீசேல் உள்ள வண்டி தான் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம் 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 சரி
நல்ல பிராண்டு, கஸ்டமர் வாங்கிட்டு போனால் நாளைக்கு நல்ல ப்ரைஸில் ஓட்டிகிட்டு நல்ல ரீ ரீசனபுளாக விற்கிற மாதிரி இருக்கும். அவங்க புது கார் போகும்போதும் நல்ல ப்ரைஸில் தான் எடுத்துகிறதா எங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க.
சரி சரி
நல்ல பிராண்டு, எல்லாம் நல்ல பிராண்டாக தான் யூஸ் பண்ணுறோம். வெஹிக்கிள் எப்பயுமே நாங்கள் வந்து சர்வீஸ் ரெக்கார்டு, அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட்டாக வண்டி தான் நாங்கள் எடுப்போம்.
ம் சரி. என்னென்ன மாதிரியான கார்கள் வாங்க முடியாது, எடுக்க முடியாது, விற்க முடியாது அப்படின்ட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லைண்ணா?
அப்படி கிடையாது.
ஆ
அது ஒரு சில வண்டிகள் ரீப்ளேஸ்மெண்ட்டான வண்டி, ஒரு சில வண்டிகள் அது ஒரு சில இது இருக்கும்.
ம் சரி சரி சரி.
மார்க்கெட் உள்ள வண்டி மட்டும் எடுத்து பண்ணுவோம்.
ஆ இப்போ நம்ம ஷோரூமில் என்னென்ன காரணம் இருக்குது, அதாவது அதை பட்ஜெட் வைஸ் நான் கேட்குறேன்.
ஒன் லேக்லேருந்து டென் லேக்ஸ் வரைக்கும் இருக்குது.
அதாவது இப்போதுக்கு மொத்தம்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு மேலே உள்ள வண்டிக்கு எல்லாமே நாங்களே லோன் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் சரி சரி. ஓ சரி சரி.
மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்ட்டு, ஒரு சில வண்டிக்கு நைன்ட்டி பர்சன்ட்டு, ஹண்ட்ரட் பர்சன்ட்டு, ஒரு சில வண்டிகளை பொறுத்து, ஒரு சில கஸ்டமரோட ப்ரொஃபைலை பொறுத்து பண்ணி கொடுத்துருவோம்.
ம் சரி சரி சரி. ம் ம் இப்போ யூஸ்டு கார்ஸ் அப்படின்னா நம்ம ஷோரூமில் வாங்குகிறோம் விற்கிறோம். இப்போ ஷோ பட்ஜெட்டு, காரோட பட்ஜெட்டுங்கிறது எதை பொறுத்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க அதை?
இயரு, ஓனர்ஸ், ஒரு ஓனர்னால் அதுக்கான ப்ரைஸு, ரெண்டு ஓனர், கிலோமீட்ரு, லோ கிலோமீட்டர்லாம் வந்து கஸ்டமர் இந்த ப்ரைஸ் விற்று நிறையா பேர் நிறையா வந்து பார்ட்டி வந்து விற்க சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ம் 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 சரி. ஓ சரி சரி.
சரிங்களா? அவங்க என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க அவங்களும் விசாரிச்சுட்டு இந்த எனக்கு இந்த ப்ரைஸ் விற்று கொடுங்க அப்படின்வாங்க.
ம் ம்
அந்த மாதிரி செல் பண்ணுவோம்.
சரி சரி சரி. ஆனால் இப்போ நம்ம ஷோரூமில் இருக்கிற ஒரு சில கார்களை வந்து பார்க்கலாமாண்ணே?
ஆ பார்க்கலாம், வாங்க போகலாம். இது ஸ்கோடா ரேப்பிட்டு.
ஸ்கோடா இந்த கார் சம்மந்தமாக விஷயத்த சொல்லுங்கள்.
இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனர், ஒரு லட்சத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
சரிண்ணா. ஆ
Top variant, A B S, airbag, அலாய்வில் வர டைப்பு.
சரிண்ணா சரி.
வண்டி வந்து குட் கண்டிஷனில் இருக்குது.
ஆ
ஆறு ஐம்பது சொல்கிறோம். வந்து நேரில் வாங்க பேசிக்கலாம். அனுசரி டாப் மாடல், டாப் வேரியண்ட்டு. சரிங்களா? ஒரு லட்சத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு வந்து எயிட்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு லோன் பண்ணி தந்துடலாம். ஓகேங்களா? வண்டி வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டு எது அடிபடாது, எது வண்டி நல்ல வண்டி, அருமையான வண்டி, கண்டிஷன் குட் கண்டிஷனு.
கண்டிஷன் குட் கண்டிஷனில் இருக்குது.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு owner, Ambition, airbag, A B S, அலாயில் வந்துடும். ஓகேங்களா?
இந்த வெர்னா இந்த டீட்டெயிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், இந்த கார் பற்றி.
இது ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனரு, ரெண்டு பேருமே டாக்டர் யூஸ்டு தான் பண்ணியிருக்காங்க.
சரிண்ணா
வண்டி வந்து எஸ்எக்ஸ் ஏபிஎஸ் அலாயில் ஏர்பேக் வர டைப்பு.
சரிண்ணா.
வண்டியை பார்க்கலாம் வாங்க.
ம் ம்
ரேட்டு வந்து நாலே முக்கால் ரூபா சொல்கிறோம். ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் நெகப்சல் தான், பேசிக்கலாம் வாங்க.
சரி. அந்த மஹிந்திரா எக்ஸ்யூவி இது இந்த டீட்டெயிலு கொஞ்சம் சொல்லுங்கள்.
எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட். இது வந்து Mahindra X U V five hundred W eight,
சரிண்ணா.
எட்டு ஏர்பேக் வர டைப்பு.
ஓ சரி சரி.
சரிங்களா? ஆப்ஷன்ஸ் நல்லாயிருக்கும்.
ம்
வண்டி வந்து குட் கண்டிஷனில் சூப்பராக இருக்குது. நாலு டயர் பிராண்ட் நியூ போட்டிருக்கு.
சரி
ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்ரு, இருபத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியை பாருங்க, பார்க்கலாம்.
சரி, பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் நான்.
கண்டிப்பாக.
அந்த ஹோண்டா சிட்டி
இது Honda City diesel variant, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு owner, diesel variant, S V type, ஒன்று முப்பத்தஞ்சு ஓடி இருக்குது.
diesel. ம் ம் சரி
வண்டி குட் கண்டிஷனாக இருக்குது. டயர் டயர் ஆவரேஜாக இருக்குது.
சரி.
வண்டி நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க.
ம் வண்டி பார்க்கலாமா?
வண்டியோட விலை வந்து அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறோம். நெகோசியபிள் பண்ணிக்கலாம், லோன் பண்ணிக்கலாம். வாங்க வண்டி பார்க்கலாம்.
வண்டி பார்க்கலாமா? இது என்ன டீட்டெயில்ஸ், இன்டீரியராக என்னென்ன இருக்குது அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர், எஸ்வி டைப்பு. அலாய்வில் மட்டும் வராது, டிஸ்க்கு தான் வரும்.
ம் ம்
டயர் நல்லா ஆவரேஜாக இருக்கும். வண்டி வந்து ஒன்று முப்பத்தஞ்சு ஓடி இருக்குது.
சரி.
வண்டி குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் என்னென்ன ஆப்ஷன்னா ரெண்டு air bag, touch screen A C வந்துடும், க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும்.
ம் ஓ சரி.
எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். நீங்கள் ஹைவேல க்ரூஸ் கண்ட்ரோல் செட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகும். நல்ல குட் கண்டிஷனில் இருக்குங்க.
வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இது நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். அந்த வரிசையில் இதுவும் யூஸ்ஃபுல்லான. ஆனால் அந்த பட்ஜெட் கார் அப்படின்னு சொன்னோம், இப்போ ஒரு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, ஒரு அந்த மாதிரி வேரண்டி இருக்கா அப்படின்ட்டு கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு லட்ச ரூபாய்க்கு கார் இருக்குங்க நம்மக்கிட்டக்க.
ம்
எஸ் கார்ஸில் இருக்குது. ஸ்டார்டிங் ஒரு லட்சம் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்தில், அது இந்த கார் தான்.
இதுதான்.
ஆ ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டு ஓனர், செவர்லே ஸ்பார்க்கு, நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது வண்டி. ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும்.
சரி
நல்ல டைப் ஓட்டி பழகிறவங்க ஓனி வச்சுக்கோங்க. நல்ல அருமையான வண்டி, நல்லா இருக்குங்க.
சரி.
பார்க்கலாமா வண்டியை?
ஆ பார்க்கலாம். இது என்ன மாடல்ண்ணா?
இது எர்டிகா ஜெட்டிஐ, மாருதியில் எர்டிகா ஜெட்டிஐ டீசல் வேரியண்ட்டு, ரெண்டு ஓனரில் இருக்குது.
மாருதியில். சரி
அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸு, நாலு டயர் ஃபுல்லாக இருக்குது.
சரி சரி.
ஏழு ரூபா சொல்கிறோம். ஒரு வெரி ஃபைனல் நான் ஆறே முக்கால் தான் பண்ண முடியும். இது பார்ட்டி கம்பல்சரி ஆறே முக்கால் தான் கேட்குறாங்க. இது பார்ட்டி அவங்க கொடுக்க வண்டி.
ஓ சரி.
வண்டி பார்க்கலாம் வாங்க.
ஆ பார்க்கலாம்.
கார் என்ன கண்டிஷனில் இருந்தாலும் வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இல்லையா, மெயின்டைன் பண்ணுறதுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுறது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தலாம்.
ம்
ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ரூஃப் ஏசி வந்துடும், செவன் சி செவன் சீட்டடு, ஏழு பேர் தாராளமாக உட்காரலாம்.
ம் ரைட்ண்ணா. சரி.
ஏபிஎஸ் அலாய்வில் வந்துடும்.
ம்
டாப் வேரியன்ட் ஜெட்டிஐ. இந்த இந்த மாடல்லே இது வந்து ஹையர் மாடல். வண்டி அறுபத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்குது. கம்பெனி ஹிஸ்ட்ரி செக் பண்ணிகிட்டே நீங்கள் வரங்க வாங்கலாம் வரலாம். அருமையான வண்டி, பார்க்கலாம்.
அந்த பொல்லிரோ ஒன்று நிற்கிது. பொல்லிரோ எல்லாத்துக்கும் ஃபேவரட் இப்போ வரைக்குமே.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
பொல்லிரோவும் உங்ககிட்ட இருக்குது. பொல்லிரோ டீட்டெயில்ஸ்.
இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனருங்க. விலை வந்து ஆறு ஐம்பது சொல்கிறோம், அனுசரித்து கொடுத்துடலாம். லோன் பண்ணியும் கொடுத்துடலாம். நாலு tyre average fifty seventy percent இருக்குது. குட் கண்டிஷனில் இருக்கு வண்டி, பார்க்கலாம். அது இந்த வண்டி வந்து டாப் மாடல் ஜெட்டலக்.
பெரும்பாலும் பொல்லிரோ வாங்குறதுக்கு தான் எல்லா பேரும் ஆசைப்படுவாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. ஒரு செவன் சீட்டில் நல்ல வண்டி என்னென்னா மஹிந்திரா பொலேரோ நல்லாயிருக்கும்.
ஆ
இதில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஜெட்டலக்ஸ் டாப் மாடலு, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது, ரெண்டு ஓனரில் இருக்குது.
ம் இப்போ ஒரு டவுட்டு நானே கேட்டுக்கிறேன். இப்போ பொல்லிரோ வாங்கணும் அப்படின்ட்டு எதுக்கு நான் கிரேஸாக இருக்குது நிறைய பேர்த்துக்கு?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடுக்கும் நல்லாயிருக்கும், ஸ்மூத்தாக போகிறதுக்கும் நல்லாயிருக்கும். செவன் சீட்டட் ஏழு பேர் நல்லா ஃப்ரீயாக உட்காந்துட்டு போகலாம். அதனால் இன்னும் மைலேஜ் நல்லா பதினாலு வரைக்கும் கிடைக்கும். அதனால் வந்து இந்த வண்டி எப்பயுமே கிரேஸ் மார்க்கெட்டு எப்பயுமே உண்டு.
சரி.
அதுவும் இந்த ராகி பீச்சு கலரு எல்லாருக்கும் நிறையா பேத்துக்கு பிடிக்கும்.
ஆ ஆ
அதனால தான் இதை முன்னாடி நிப்பாட்டியிருக்கோம்.
சரி.
எஸ்கார்ஸ்க்கு வாங்க, எடுத்துகிட்டு.
இது வரைக்கும் கேட்ட கேள்விகளுக்கு அருமையாக பதில் சொன்னீங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. அதாவது செகண்ட் யூஸ்டு கார்ஸ் வந்து வாங்குறவங்களுக்கும் சரி விற்கிறவங்களுக்கும் சரி தேவையான விஷயங்கள்லாம் நீங்கள் சொன்னீங்க.
ம் நன்றி நன்றி.
ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்களுக்கு எல்லா பற்றிக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். அதாவது நம்ம கார்ஸ் நம்ம யூஸ்டு கார்ஸ் வாங்குகிறோம் விற்கிறோம் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ் ஆகும். ஸோ இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் நம்ம ஒரு தனி மனுஷனுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் வந்து உண்டான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய நம்ம சேனல்லே முன்னாடி போட்டிருக்கிறோம். இதுக்கப்புறமா தொடர்ந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நல்ல விஷயங்களை பேசுகிறோம், நல்ல விஷயங்களை சொல்கிறோம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் உந்துதல் தேவைப்படுது. அதுக்கு உங்களுக்கு உங்களோட ஆதரவு எனக்கு முழுக்க முழுக்க வேணும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும் இல்லையா, சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு இந்த நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாகிற வீடியோ மட்டும்தான், ஒரு மனுஷனுக்கு யூஸ் ஆகிற விஷயங்கள் மட்டும்தான் நம்ம சேனலில் போடுறோம். ஸோ நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கட்டும். இதுக்கு உங்களால் முடிஞ்ச லைக்கை நிறைய கொடுங்க. அப்போ தான் எனக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அந்த அதாவது ஒரு மனுஷனுக்கு உந்துதல் கொடுக்குற வேலையை நீங்கள் எப்பயுமே மறக்கக்கூடாது. நன்றி.